என்னைக்கும் பதினாறு வயசாவே இருக்கிறதுக்கு நெல்லிக்காய், இதயத்தை பலமாக்குறதுக்கு செம்பருத்தி, மூட்டு வலிக்கு முடக்கத்தான், மூக்கு சளிக்கு கற்பூரவள்ளி, அப்புறம் வாய் புண்ணு வயிற்று புண்ணுக்கு மணத்தக்காளி, ரத்தத்தை சுத்தமாக்குறதுக்கு அருகம்புல்லு, மாரடைப்பு வராம இருக்கிறதுக்கு மாதுளம்பழம், கேன்சருக்கு சீத்தா, ஜீரணத்துக்கு அண்ணாச்சி, அப்புறம் மூளை பலமா இருக்கிறதுக்கு பப்பாளி, ஆஸ்துமாவுக்கு ஆடாதோட, வாயு தொல்லைக்கு வெந்தயக்கீரை, வல்லாரக்கீரை வந்து நல்லா ஞாபக சக்தியோட இருக்க வைக்கும், ரத்த அழுத்தத்துக்கு பசலைக்கீரை, இன்னும் இருக்கு அஜீரணத்துக்கு புதினா, முடி எப்பவுமே கருப்பா இருக்கிறதுக்கு இது நம்ம முருங்கை, அப்புறம் முகம் நல்லா தேஜஸா இருக்கிறதுக்கு திராட்சை, உடம்பு நல்லா பொண்ணு மாதிரி மின்னுறதுக்கு பொன்னாங்கண்ணி, நெஞ்சு சளிக்கு சுண்டக்காய், கண்ணு நல்லா தெரியறதுக்கு கேரட்டு, ரத்த சோகைக்கு பீட்ரூட், கீழே நெல்லி இருக்கு பாருங்க அது காமாலைக்கு, அப்புறம் சிறுநீர்ல கல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அதை போக்குறதுக்கு நம்ம வாழைத்தண்டு.
ஏன் நம்ம முன்னோர்கள் வந்து உணவே மருந்துன்னு சொல்லியிருக்காங்கன்னு இப்போ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இயற்கையான உணவை உண்ணுங்க. நலமான வளமான வாழ்வு பெற அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.